N G A partners, welcome to my channel. நான் உங்கள் ஆதி. மாங்கல்யம், திருமாங்கல்யம்னு சொல்கிறாங்கல்ல, இந்த தாலி வந்து உங்கள் கணவன் இல்லாதப்ப வேறொருவர் கையால் நீங்கள் தயவு செஞ்சு மாற்றிக்காதீங்க. ஏன் மாற்றிக்காதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் சில சாபங்களும் சில தோஷங்களும் இருக்கும். ஒரு பெண்ணுக்காகட்டும் ஒரு ஆணுக்காகட்டும். அந்த தோஷங்களையும் அந்த சாபங்களையும் பரிகாரங்களை மீறி சிவபெருமான் சொல்லி கொடுத்த ஒரு கலையால் உங்களால் மாற்ற முடியும். அதற்கு பேர் வந்து சரக்கலைன்னு சொல்லுவாங்க. அந்த சரக்கலையை பற்றி வெளிப்படையாக பேச முடியாது, இருந்தாலும் உங்களுக்கு ஒரு துணுக்கு கொடுக்குறேன். ஒரு கெட்ட ஜாதகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கெட்ட ஜாதகத்தோட ஒரு ஆணும் பெண்ணையும் இணைச்சி வைக்கிறீங்க. அந்த பையன் சரக்கலை படிச்சிருக்கான். சரக்கலை படித்து அதை வந்து முறியடிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அந்த பையன் இல்லாத ஏதாவது ஒரு நேரத்தில் தாயோ மாமியாரோ இல்லை பழக்கப்பட்டவங்களோ இவங்களை வச்சு அந்த பெண்மணி தாலியை மாற்றவே கூடாது. ஏன் மாற்றக்கூடாதுன்னா, சரக்கலையில் அதிசூட்சமமான சில விஷயங்கள் இருக்குது. அந்த மாற்றி தராங்கல்ல, அது தாயோ மாமியாரோ இல்லது அல்லது மூன்றாம் நபரோ மாற்றுறாங்கல்ல, அவங்களுடைய வாழ்க்கை அவங்க கணவனோட எப்படி வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு அந்த தாலியை மாற்றிக்கிற பெண் வந்து ஃபஸ்ட்டு சிந்திக்கணும். சிந்திக்காமல் தாலியை மாற்றிக்கிட்டா அந்த நொடி பொழுதில் அந்த பையன் சரக்கலையை படித்து அந்த பெண்ணோட கிரகத்தையே மாற்றி நல்ல வாழ்க்கை கொடுக்கலாம், நல்ல நல்லபடியாக வாழலாம் அப்படின்னு சரக்கலையை பயன்படுத்தி அவன் தாலி கட்டி இருக்கும்போது வேறொருவரால் அது வந்து அத்து மறுபடியும் அதில் வந்து கோத்து ஏதாவது கட்டும்போது அந்த கட்டுனவங்க தான் வந்து கடைசியில் வந்து அவங்களுக்கு வந்து அதிகாரியாகவும் அவங்களுக்கு வந்து முதலாளியாகவும் மாறிடுவாங்க. அது வந்து ஆணுன்ட்டு கிடையாது, அது மாமியாராக இருக்கலாம், அல்லது தாயாக இருக்கலாம், இல்லது மூன்றாம் நபராக இருக்கலாம். இவங்க ஒரு முதலாளியாக அந்த தாலிக்கு மாறும்போது அவங்களுடைய வாழ்க்கை அவங்க கணவன்கிட்ட எப்படி வாழ்ந்தாங்களோ அது மாதிரியே உங்கள் வாழ்க்கையும் உங்களை கிரகம் கையில் எடுத்துரும். கிரகம் கையில் எடுத்து அவங்க ஜாதகத்தில் ஒரு வீக்னஸான பாயிண்ட் இருக்குன்னா அதை அத்தனையுமே நிறைவேற்ற ஆரம்பிச்சிரும். இந்த கான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு ஜாதகம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையாகட்டும் சில பல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னா அந்த விதியை ஒரு தொண்ணூறு சதவீதம் ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம்னே சொல்லலாம், அதை சரக்கலையை வச்சு உங்களால் மாற்ற முடியும். அப்படி மாற்றிட்டாங்கன்னா விழிப்புணர்வோட நீங்கள் எப்போதுமே இருக்கணும். அந்த சரக்கலையை உடைக்கிறதுக்காக வேறொருவரை உங்களுடைய திருமாங்கல்யத்தில் கை வைக்க விட்டுறாதீங்க. விட்டுட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை மறுபடியும் விதியின் பிடியில் மாட்டிக்கும். மாட்டிக்கிச்சுன்னா நீங்கள் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் இந்த ஆடியோவில் நான் என்ன சொல்கிறேன்னா, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் சரி, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருந்தாலும் சரி, உங்களுடைய திருமாங்கல்யத்தை சரசாஸ்திரத்தை பயன்படுத்தி தாலி கட்டினா நீங்கள் அந்யுன்யமாக அன்பாகவும் வாழுவீங்க. அப்போ உங்களுடைய திருமாங்கல்ய திருமாங்கல்யத்தில் வேறு யாரையாவது கை வச்சு வேறு எதையாவது மாற்றணும் அப்படின்னு நீங்கள் அறுத்து மாற்றுனீங்கன்னா அந்த நொடி பொருள் அந்த நொடி முதல் சரக்கலை உடஞ்சிரும். உங்களுடைய ஜாதகம் பேச ஆரம்பிச்சிரும். அந்த கட்டுறாங்க பார்த்தீங்களா உங்களுக்கு தாலி திரும்ப, அவங்களுடைய விதி பயனும் அவங்களுடைய கர்மாவும் உங்களை பிடிச்சுக்கும் அப்படிங்கிறத இந்த காணொலியை சொல்கிறேன். உங்கள் கணவன் இல்லாமல் நீங்கள் மாங்கல்யத்தை தயவு செஞ்சு மாற்றாதீங்க. ஒற்றுமை இல்லையா, நல்ல சரக்கலையை அதிநுட்பமாக கற்றுக்கிட்ட ஒருத்தங்கிட்ட போய் நாள் குறித்து அவன் சொல்கிற நாள், அவன் நிற்கிற வைக்கிற நிற்க வைக்கிற திசை, இதில் பார்த்து நீங்கள் திருமாங்கல்யம் மறுபடியும் கட்டிக்குங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த ஆடியோவை முடிச்சுக்கிறேன். திருமாங்கல்யங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது உங்கள் கணவன் கையில் மட்டும் நீங்கள் கட்டிக்கிங்க. உங்கள் கணவன் கையால் மட்டுமே அதை நீங்கள் மாற்றிக்கிங்க. உங்களுக்கு வேறு யாராவது மாற்றி விட்றாங்கன்னா அவங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரியை கேட்டுட்டு உங்கள் திருமாங்கல்யத்தில் ஃபஸ்ட்டு கை வைக்க சொல்லுங்கள் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இந்த காணொலியை நான் இந்த வீ இந்த ஆடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மிக்க நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த சரக்கலையை பற்றி வெளிப்படையாக சொல்லி கொடுக்க முடியாது, ஏன்னா அது சிவ சாபம் வந்து சேர்ந்துடும். அதனால் இதை பற்றின விஷயங்களை வந்து என்னைக்காவது வந்து வெளிப்படையாக சொல்லி கொடுக்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்காக நான் பகிர்ந்துக்கிறேன். நன்றி. அடுத்த ஒரு ஆடியோவிலையோ வீடியோவிலையோ நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதி.